பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன செம்பருத்தி, ஆளே பார்க்க முடியல, ஒரே பரபரப்பா எங்கேயோ போறதும் வரதுமா இருக்க.
அது ஒண்ணும் இல்ல பட்டக்கா, என்னோட தரிசு நிலம் ஒண்ணு இருந்ததுல்ல, அதுல மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் செய்ய போறேன். அதான் அத பத்தி தகவல்களை தெரிஞ்சுக்க ஒரு பயிற்சிக்கு போயிட்டு இருக்கேன்.
அடடா, நல்ல விஷயமா தான் இருக்கு செம்பருத்தி. ஆனா தரிசா இருக்கிற நிலத்தை உழுது விவசாயம் பண்ணாம கால்நடை வளர்ப்புல இறங்க போறதா சொல்றியே, ஆச்சரியமா இருக்கு போ.
அக்கா, முதல்ல பயிர் வளர்க்க தான் முடிவு பண்ணேன். ஆனா மண் பரிசோதனை பண்ணதுல என்னோட நிலத்துல தேவையான சத்து இல்லைன்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தான் இந்த மாற்று ஏற்பாடை பண்ணேன். இப்ப கால்நடை வளர்ப்புல இறங்கியிருக்கேன்.
அதெல்லாம் சரிதான் செம்பருத்தி. பயிர் சாகுபடியை விட கால்நடை வளர்ப்புக்கு அதிக பராமரிப்பும் செலவும் ஆகுமே, அதுக்கு என்ன பண்ண போற?
அக்கா, இப்ப பண்ணை அமைக்கிறதெல்லாம் ரொம்ப சுலபமாயிடுச்சு. இந்த தொழில்ல உற்பத்தி முதல் விற்பனை வரையிலான எல்லா விஷயங்களும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி மூலமாவே நாம எளிதா செய்யலாம்.
அப்படியா சொல்ற? அப்படியே இருந்தாலும் பால் எல்லா சமயம் விற்பனை ஆகும் சொல்ல முடியாது. அப்படி விற்பனை ஆகாம மீந்து போயிடுச்சானா வீணாய் போயிடும்ல.
அக்கா, அதெல்லாம் அந்த காலம். இப்ப பால் உற்பத்தியில புது புது மதிப்பு கூட்டலும் தொழில்நுட்ப கருவிகளும் இயந்திரங்களும் வந்திருக்கு. அதெல்லாம் பயன்படுத்தி நல்ல லாபம் பார்க்கலாம்.
ஆ, நிறைய விஷயங்கள் தான் சொல்ற. ஆமா செம்பருத்தி, இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் எல்லாம் நீ எங்க தெரிஞ்சுக்கிட்ட?
அக்கா, அதான் நான் பயிற்சிக்கு போயிட்டு இருக்கேன்னு சொன்னேன்ல, அங்க எல்லா விவரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ, அப்படியா விஷயம். செம்பருத்தி, எனக்கும் அந்த விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கு. ஓ, எனக்கும் எல்லா விவரங்களையும் கொஞ்சம் தெளிவா எடுத்து சொல்றியா?
அக்கா, நான் எடுத்து சொல்றதை விட நீங்களே வாங்க, அங்கன போய் தெரிஞ்சுப்போம்.
கண்டிப்பா போய் எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுப்போம்.
அக்கா, இப்ப விவரங்களை கேட்க வந்துட்டோம். சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரியோட பணிகள் குறித்து கல்லூரி முதல்வர் டாக்டர் என் குமாரவேலு அவங்க விவரங்களை சொல்ல போறாங்க. நாம இப்ப அதை கேட்போம்க்கா.
உற்பத்தி ஆகக்கூடிய உணவுப் பொருட்கள் முழுமையாக பயன்படுத்தப்பட வேண்டும். அதேபோல் சேதாரம் குறைக்கப்பட வேண்டும்.
கண்டிப்பாக.
விவசாயிகளுக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்க வேண்டும்.
கண்டிப்பாங்க.
அதன் மூலமாக லாபம் கிடைக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
அதே போல் இந்த உணவு விவசாயம் அது சார்ந்த உணவு உற்பத்தி தொழிலில் வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து அதிகமாகணும், உருவாகணும். அப்படிங்கிற வகையில் இந்த உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி அப்படிங்கிறது இந்த வகையில் எப்படியெல்லாம் செயல்படுது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் டாக்டர்.
அதாவது நம்முடைய நாடு அடைந்த வளர்ச்சியை கொஞ்சம் நம்ம பின்னாடி போய் பார்த்தோம்னாங்க, அதாவது நம்ம நாடு விடுதலை அடைந்த பொழுது எல்லாருக்கும் உணவு கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் பசுமை புரட்சியின் மூலமாக, வெண்மை புரட்சியின் மூலமாக அந்த ஒரு சவாலை நாம் சமாளித்து விட்டோம்.
தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. புதிய தொழில்நுட்பம், அறிவியல் நுட்பங்களை பயன்படுத்தி நம்முடைய மக்கள் அனைவருக்கும் போதுமான உணவு கிடைக்க வேண்டும், அதையே நாம் அடைந்து விட்டோம். அடுத்ததாக சத்தான உணவு கிடைக்கிறதா அப்படின்னு ஒரு அடுத்த நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். ஒன்று வந்து போதுமான உணவு கிடைக்குமா, இப்போ போதுமான சத்தான உணவு கிடைக்குதா, சத்தான உணவு அந்த நிலையும் நாம் அடைந்து விட்டோம். இன்றைக்கி வந்து பாதுகாப்பான உணவு நமக்கு கிடைக்கிறதா, அதை தரமான உணவு, அது சேஃப்டி.
தரமான உணவு.
இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம அந்த அந்த நிலைமையில இன்றைக்கி இருக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய வேளாண் உற்பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில காலங்களில் தேவைக்கு அதிகமாக கிடைத்து விடுகிறது. அப்போ நம்ம அதை வந்து பதப்படுத்தி பாதுகாத்து அதை வந்து நம்ம விநியோகம் பண்ணணும். அடுத்து வந்து மதிப்பு கூட்டல். இன்றைக்கி வந்து அது முக்கியமான ஒரு இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேல்யூ ஆடட் ஃபுட்ஸ், அதற்கான ஒரு காலம் இது. இந்த சவால்கள் அனைத்தும் சமாளிக்கும் விதமாக இப்போ நம்ம செயல்பட வேண்டும். அதற்கு இந்த கல்லூரி பெருமளவில் மாணவர்களுக்கு பாடத்திட்டங்கள் வாயிலாகவும், செயல்முறை விளக்கங்கள் மூலமாகவும், ஆராய்ச்சி திட்டங்கள் மூலமாகவும் நாம் வந்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்போது இந்த கல்லூரியின் மூலமாக எப்படி இந்த தொழில்நுட்பங்கள்லாம் விரிவாக்கப்படுது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
ஆமாங்க, கண்டிப்பாக. அதாவது ஒரு கல்லூரியில் அடிப்படை வேலையை வந்து பார்த்திங்கன்னா கல்வி கற்பித்தல். அப்போ ஒரு கல்வி கற்பதற்கான ஒரு நல்ல சூழல் வந்து இந்த கல்லூரியில் அமைந்துள்ளது. இந்த கல்லூரியில் வந்து ரெண்டு விதமான டிகிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஃபுட் டெக்னாலஜி, இளங்கலை உணவு தொழில்நுட்பம். இதில் வந்து ஒரு வருடத்திற்கு நாற்பது மாணவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். அடுத்தது இளங்கலை பால்வள தொழில்நுட்பம், பிடெக் டைரி டெக்னாலஜி. இதுக்கு வந்து ஆண்டு ஒன்றுக்கு இருபது மாணவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். இது அனைத்தும் ப்ளஸ் டூ மார்க் அடிப்படையில் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த இரு படிப்புகளுக்கும் A I C T E, All India Council for Technical Education அங்கீகாரம் உள்ளது. அவர்கள் வந்து காலத்துக்கு ஏற்ப இந்த சிலபஸ் பாடத்திட்டங்கள் வரும் சவால்களை சமாளிக்கக்கூடிய வகையில், மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும் வகையில் இந்த பாடத்திட்டங்கள் மாற்றி கொண்டே இருப்பார்கள். நாமும் அதற்கேற்ப பாடத்திட்டங்களை மாற்றி மாணவர்களுக்கு ஒரு தரமான கல்வியை போதித்து வருகிறோம்.
இப்போது அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்தாற் போல் அந்த தேவைக்கு, சமுதாயத்தினுடைய தேவைக்கு ஏற்ப, நாட்டினுடைய தேவைக்கு ஏற்ப இந்த உணவுத்துறையில் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம இதையெல்லாம் உற்பத்தி அதிகரிக்க வேண்டியிருக்கு, பதப்படுத்த வேண்டியிருக்கு, பாதுகாப்பான ஊட்டச்சத்துள்ள உணவை வந்து கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆமாங்க. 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 ஆமாங்க.
இதற்கெல்லாம் வந்து ஆராய்ச்சிகள் தேவைப்படும் இல்லைங்களா? அந்த ஆராய்ச்சிங்கிறது எந்தெந்த வகையில் எந்த அடிப்படையில் நடந்துகிட்ருக்கு, அதை பற்றி சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க. ஆராய்ச்சி வந்துங்க ரெண்டு வாயிலில் ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்குது. ஒன்று, பட்ட மேற்படிப்பு மாணவர்கள், இப்போ எம்டெக் பிஹெச்டி மாணவர்கள் வந்து அவர்கள் இன்றைய சூழ்நிலையில் உள்ள சவால்கள் அல்லது ஒரு தொழிற்சாலைகளுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது, பண்ணையாளர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, உற்பத்தி பொருள் தரம் உயர்த்தல், தர நிர்ணயம், இந்த மாதிரி சப்ஜெக்டில் வந்து அவங்க ஒரு ஒரு ஆய்வு மேற்கொண்டு அந்த ஆய்வு அறிக்கையை இதழ்கள் வாயிலாக தெரிவிக்கிறார்கள். இது ஒன்று. அடுத்தபடியாக அரசின் நிதி உதவியுடன் ஆராய்ச்சி திட்டங்களை வகுத்து இன்றைய தேவைகளுக்கு ஏற்ப ஆராய்ச்சிகளை வடிவமைத்து அதனுடைய கண்டுபிடிப்புகளையும் நம்முடைய சமூகத்திற்கு தெரியப்படுத்தி வருகிறார்கள்.
அதேபோல் டாக்டர், இப்போது இந்த கல்லூரியின் மூலமாக இப்போ தொழில்நுட்பங்கள் ஆராய்ச்சியின் மூலமாக நம்ம கண்டுபிடிக்கிறோம்.
ஆமாங்க,
அந்த தொழில்நுட்பங்களை பரவலாக்கிறதுக்கு, அதை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு அந்த பயிற்சிகள்லாம் கொடுத்து ஊக்குவிக்க வேண்டியிருக்கு இல்லைங்களா? அந்த பயிற்சிகள்லாம் என்னென்ன கொடுக்கப்படுது டாக்டர்?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. அதாவது நம்ம வந்து வெறும் பட்டதாரிகளை மட்டும் உருவாக்கினால் போதாது என்ற கருத்தில் மாணவர்களை சுய வேலைவாய்ப்பு, அதாவது அவர்களே ஒரு தொழில் முனைவோர்களாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு நிறைய செயல்முறை பயிற்சி வந்து நாங்கள் கொடுத்துருக்கோங்க. அது இல்லாமல் யாராவது ஒரு இளைஞர்கள் அல்லது பண்ணையாளர்கள் அல்லது ஏற்கனவே ஒரு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கு இந்த உணவு தொழில்நுட்பங்களையும் இந்த பால்வள தொழில்நுட்பங்களையும் மதிப்பு கூட்டுதல், பல பொருட்களை உருவாக்குதல், அதற்கு இங்கே பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு வந்து ஒரு ஃபுட் இன்குபேஷன் சென்டர், அதாவது உணவு தொழில் முனைவோர் ஆலோசனை மையம் இந்த கல்லூரியிலே செயல்பட்டு கொண்டு வருகிறது. அது நீங்கள் ஆர்வம் இருந்தால் மட்டும் போதும். அதாவது இதற்கு என்று ஒரு அடிப்படை கல்வி தகுதி அப்படிலாம் எதுவும் வச்சுக்கல, நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஆர்வம் உள்ளவர்கள் இங்கே வந்து இந்த மையத்தில் உறுப்பினராகி அவர்கள் தொழில்நுட்பங்களை தெரிந்து கொண்டு இங்கே வந்து எல்லா உபகரணங்களும் இருக்கிறது, அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு சிறிய கட்டணம் செலுத்தி அதை பயன்படுத்தி இதன் மூலமாக அவர்களே ஒரு செயல்முறை விளக்க பயிற்சியும் பெற்று அவர்களே ஒரு தொழில் முனைவோர்களாக ஆக வாய்ப்பு அளிக்கப்பட்டு வருகிறது.
அவர்கள் வெளியில் சென்று தனியாக அவர்கள் தொழில் தொடங்குவதற்கு முன்பாக இங்கேயே அவங்க வந்து பயிற்சி பெறலாம் இல்லைங்களா?
ஆமாங்க
அது ஒரு கட்டண அடிப்படையில் இங்கேயே அவர்கள் வந்து உற்பத்தியும் செய்யலாங்களா?
ஆமாங்க, உற்பத்தி பண்ணலாங்க. அதாவது உங்களுக்கு வந்து பால் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பால்கோவா, நெய், பன்னீர், ஃப்ளேவர்டு மில்க், கேரட் மில்க்கு போன்ற பால் பொருட்கள், ஊறுகாய் தயாரிப்பு என்றால் தக்காளி ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், அல்லது மசாலா பொடி, அல்லது இப்போ நீங்கள் நூடுல்ஸு, இப்போ ஐஸ்கிரீம், இந்த மாதிரி பொருட்களை வந்து எப்படி உருவாக்குவதற்கு தொழில்நுட்பங்கள் கற்றுத்தரப்படும்.
ம்.
அது ரெண்டாவது அதுக்கான மிஷினரிஸ், அதற்கான உபகரணங்கள் வந்து இங்கே இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் அதுக்கு ஒரு சந்தா உறுப்பினராக வேண்டும். அது எவ்வாறுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு தனிநபர் அப்படின்னு வச்சுங்க, அவருக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய். ஒரு கம்பெனி, ஒரு சிறு குழுமம் என்றால் அதற்கு முப்பதாயிரம் ரூபாய். இதே பெரிய நிறுவனம் என்றால் ஐம்பதாயிரம் ரூபாய். இதை கட்டி தொழில்நுட்பங்களையும் பெற்றுக்கொண்டு எங்கிட்ட இருக்கிற மிஷினரியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஒரு ஆண்டுக்கு.
இது வந்து விவசாயிகள், தொழில் தொடங்கக்கூடிய தொழில் முனைவோர், அதே போல் வணிக நிறுவனங்கள், இவங்க மூணு கேட்டகரியிலையும் அவங்க பயன்படுத்திக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, அது நிறைய பேர் சேர்ந்து பயன் பெற்று வருகிறார்கள், பயன் பெற்று உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள்.
சரிங்க டாக்டர். இப்போது உணவுப் பொருட்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உணவில் தாவர உணவுகள் இருக்குது, விலங்கு உணவுகள் இருக்குது.
ஆமாங்க, ஆமாங்க,
தாவர உணவுகளில் தானியங்கள், சிறுதானியங்கள், காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
இந்த தாவர உணவுகளை பதப்படுத்துறதுக்கு, அதில் இந்த வேல்யூ அடிஷன் அந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு அதற்கான தொழில்நுட்பங்கள்லாம் என்ன இருக்குங்க டாக்டர்?
ஆமாங்க. அதாவது பொருட்களாக மாற்றுவது. இப்போ உதாரணமாக இப்போ தானிய வகைன்னு வச்சுங்க, அதை வந்து ஒருத்தர் வந்து நூடுல்ஸாக பண்ணலாம், அதை மாவாக மாற்றி இப்போ எத்தனையோ தின்பண்டங்கள் இருக்குது, பேக்கரி ப்ராடக்ட்ஸ், அது எல்லாத்துக்குமே நாங்கள் இங்கே வந்து நாங்கள் பயிற்சி தர்றோம். நீங்கள் வந்து ஊறுகாயை மாற்றலாம், சில நேரங்களில் வந்து அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ இப்போ நெல்லிக்காய் ஒரு இடத்துல இருக்குன்னு வைங்க, அதை வந்து நெல்லிக்காய் ஜூஸாக மாற்றலாம், எப்படி சொல்லித்தர்றோம். அல்லது வந்து நீங்கள் ஒரு சப்போட்டா வச்சுருக்கீங்க, அதை வந்து அதை என்ன பண்ணலாம், ஜாம் தயார் பண்ணலாம், ஜெல்லி தயார் பண்ணலாம். இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து நம்ம உங்களுக்கு தர்றோம். அதுக்கான உபகரணங்களும் நம்ம இங்கே கல்லூரியில் இருக்கிறது.
இப்போ விலங்கு சார்ந்த உணவுகள்லாம் இருக்கு இல்லைங்களா டாக்டர்?
ஆமாங்க, ஆமாங்க,
இறைச்சி, மீன், முட்டை அந்த மாதிரியான உணவுகளுக்கு என்ன தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குது? அதை எப்படிலாம் மாற்றலாம் டாக்டர்?
ஆமாங்க. அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பாலுக்கு வந்து பலவிதமான பொருட்கள் இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்ன்றது ஒரு லக்ஸுரி மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
இன்றைக்கெல்லாம் சாதாரணமாக போச்சு இல்லையா? இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா ஐஸ்கிரீம்ன்றது ஒரு சாதாரணமான ஒரு பதார்த்தமாக இருக்குது. அப்போ அதை தயார் பண்ணுறது எப்படி, பன்னீர் தயார் பண்ணுறது எப்படி, ஐஸ்கிரீம் தயார் பண்ணி, ஐஸ்கிரீம் வந்து பல வகையான ஐஸ்கிரீமுங்க.
ம்.
அதில் குறிப்பாக இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள வேண்டியதுனால், எங்கள் கல்லூரி இந்த சிறுதானிய ஐஸ்கிரீம் அப்படின்றத முதன் முதலாக அதை ஒரு டெக்னாலஜி உருவாக்கி அதற்கான காப்பீடும் பெற்றுள்ளார்கள்.
ம்.
இந்த இந்த கல்லூரி பெற்றுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். ம்.
அதை நாங்கள் எல்லாருக்கும் சொல்லித்தர்றோம். நிறைய பேர் அதை ஆரம்பித்து இப்போ நிறைய பேர் சிறுதானிய ஐஸ்கிரீம் வந்து வணிக ரீதியாக உற்பத்தி செய்து பயன்பெற்று வருகிறார்கள்.
ம்.
இதெல்லாம் பாலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டி. அதே மாதிரி இறைச்சியில் பார்த்திங்கன்னா இறைச்சி கட்லெட்டு பண்ணலாம், நகட்ஸ் பண்ணலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா துரித உணவு, உடனடி உணவு, இன்ஸ்டன்ட் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, டக்குன்னு நம்ம வாங்கிட்டு போனோமா வீட்டில் வந்து நல்லா சூடு பண்ணி சாப்பிட்ணும்.
ஆமாங்க. ம். ம்.
அதுக்கான எல்லா தொழில்நுட்பமே இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு உடனடி பிரியாணி எப்படி செய்யறனா கூட நாங்கள் சொல்லித் தருவோம். அப்படியே வீட்டுக்கு போயிட்டு பாக்கெட்டை திறந்து நீங்கள் சூடு பண்ணி பிரியாணி சாப்பிடலாம். அது பிரியாணி வந்து எப்படி பதப்படுத்துறது, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
அது சரிங்க.
இதே மாதிரி மீன் பொருட்கள் உங்களுக்கு மீன் ஃபிஷ் ஃபிஷ் கட்லெட்டு, நகட்ஸு, இது மாதிரி இது பண்ணுறதுக்கான தொழில்நுட்பங்களும் இருக்குது. அதை எப்படி பதப்படுத்துவது, எப்படி பாதுகாப்பது, இதற்கான உபகரணங்கள் இங்கே உள்ளது. அதை பயிற்சியில் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லித் தருவோங்க.
தொழில் முனைவோர் இந்த பயிற்சிகள், இந்த தொழில்நுட்பங்கள்லாம் பயிற்சி வாயிலாக அவர்கள் தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி தொழிலாக உருவாக்கி மக்களுக்கு விநியோகம் செய்யலாம் இல்லைங்களா பொருட்களை.
ஆமாங்க, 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 ஆமாங்க. அது எப்படி அப்புறம் லைசன்ஸ் வாங்குறது, இப்போ உணவு பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம், அதை தரக்கட்டுப்பாடு, இது எல்லாமே சொல்லித் தருவோம் உங்களுக்கு. பிராண்டிங் பண்ணுறது எப்படி, ஒரு சந்தைப்படுத்தல், நமக்குன்னு ஒரு அடையாளம், அதை அனைத்து விதமான உங்களுக்கு வழிகாட்டுதலும் செய்து தரப்படும்.
இப்போது இந்த பகுதியில், அதாவது தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான கல்லூரி, இந்த பால், அந்த பால் சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்நுட்பங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்லூரி அப்படிங்கிறது இங்கே தான் இருக்குங்களா, வேறு எங்கேயும் இருக்கு?
பாலை பொறுத்தளவு இங்கே மட்டும்தாங்க இருக்குது.
ம்.
ஆமாம், அதாவது இந்த டைரி டெக்னாலஜின்ற டிகிரி வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது. ஃபுட் டெக்னாலஜின்றது சில தனியார் கல்லூரி, இப்போ தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், இவங்கெல்லாம் வந்து வச்சுருக்காங்க.
அதில் இப்போ பால் பொருட்கள் உருவாக்கத்தில் என்னென்ன ஆராய்ச்சிகள்லாம் இப்போ எதுவும் நடந்துகிட்ருக்குங்களா டாக்டர்? இப்போ முக்கியமான ஆராய்ச்சிகள்லாம் என்ன இருக்குங்க?
நம்ம பாலில் வந்துங்க இன்றைக்கி வந்து நம்ம பாக்கெட் பால் வாங்குகிறோம். இந்த பாக்கெட் பால் வந்து அதிகபட்சம் நீங்கள் வந்து ஒரு நாள் வச்சுக்கலாம், இல்லை ரெண்டு நாள் வச்சுக்கலாம். அதே வந்து நீங்கள் ரொம்ப நாள் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் ஒரு மூணு மாதம் இன்றைக்கெல்லாம் அந்த மாதிரி பால்லாம் வந்து இன்றைக்கி சாதாரணமாக நம்ம சந்தையிலே கிடைக்கிது. நீங்கள் தொண்ணூறு நாள் கெடாமல் பால் வச்சுக்கிறது. அப்புறம் வந்து புதிய பொருட்கள், இப்போ நீங்கள் சீஸ் ஒரு நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது இன்றைக்கி இந்தியன் மார்க்கெட்டில். அந்த சீஸை வந்து நீங்கள் இன்றைக்கி எருமை பால்லேருந்து எப்படி தயார் பண்ணுறது? ஏன்னா இப்போ இதெல்லாம் வந்து ஒரு மேற்கத்திய நாட்டு உணவு பதார்த்தம். இன்றைக்கி வந்து நம்ம நாட்டில் வந்து எருமை பாலை வச்சு சீஸ் தயார் பண்ணுறது அந்த தொழில்நுட்பங்களெல்லாம் வந்து இன்றைக்கி நல்லா வேகமாக முன்னேறி கொண்டு வருகிறது. அப்புறம் இன்னொன்று வந்துங்க, இப்போ நூடுல்ஸ் நம்முடைய கல்லூரியில் வந்து வே என்ரிச் நூடுல்ஸ் அப்படின்றதுக்கு ஒரு பேட்டன்ட் வாங்கியிருக்காங்க. அதாவது சாதாரண நீங்கள் நூடுல்ஸ்னு பார்த்தீங்கன்னா அது வெறும் மைதா மாவு அல்லது கோதுமை மாவு மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அதில் வந்து பால் புரதத்தையும் சேர்க்கிறது. இப்போ அதனால் என்ன ரெண்டு பெனிஃபிட்ஸ் வருது உங்களுக்கு. ஒன்று வந்து அந்த நூடுல்ஸ் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று அந்த புரதச்சத்தும் அந்த நூடுல்ஸில் வந்து நம்ம கலந்துரும். அப்போ குழந்தைகள் வந்து நூடுல்ஸை சாப்பிட்றதுனால புரதச்சத்தம் உங்களுக்கு கிடைக்குதுங்க.
பால் பொருட்கள் மட்டும் இல்லாமல் இந்த சிறுதானிய பொருட்களையும் அது கலந்து கூட இந்த நூடுல்ஸ்லாம் செய்கிற மாதிரி இருக்குங்களா டாக்டர்?
இல்லை, சிறுதானியத்தில் செய்யலாங்க. நூடுல்ஸ் வந்து இப்போ ராகியில் செய்யலாம், சோளத்தில் செய்யலாம், கம்பில் செய்யலாம், எல்லாம் செய்யலாம்.
ம் ம்
அதில் வந்து பால் பொருளை சேர்க்கணும். அந்த அந்த பால் புரதத்தையும் நம்ம பால் பவுடரையும் சேர்த்து நம்ம வந்து அது ஒரு பால் நூடுல்ஸ் மாதிரி.
அதனால் இப்போது இந்த கல்லூரி அப்படிங்கிறது மாறி வரும் இந்த கால சூழலுக்கு ஏற்ப இப்போ எல்லாமே அந்த உடனடியாக அந்த உணவுகள் அதை வாங்கி பயன்படுத்தணும் அப்படிங்கிற நிலைமையில் வீட்டுக்கே அவங்க வந்து வெளியிலேருந்து சமைத்த உணவு, இப்போ சூடு செய்து உண்ணக்கூடிய உணவு, இந்த மாதிரிலாம் வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால இந்த கல்லூரியின் மூலமாக வழங்கப்படக்கூடிய இந்த தொழில்நுட்பங்கள், பயிற்சிகள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, அதான் நம்ம காலநிலைக்கேற்ப எல்லாமே மாறுது. அது அந்த மாற்றத்துக்கு நாமும் மாறிக்கொள்ள வேண்டும். அதற்கு அந்தந்த சூழ்நிலைக்கு என்ன தேவையோ, அதாவது இந்த உணவு தொழில்நுட்பங்களை என்ன தேவைக்கேற்ப நம்முடைய ஆராய்ச்சிகள், கல்வி இதெல்லாம். ஏன்னா இது கல்லூரி என்பதால் அடிப்படை நோக்கம் வந்து நாம் தரமான கல்வியை மாணவர்களுக்கு போதித்து ஒரு நல்ல பட்டதாரிகளை உருவாக்க வேண்டும். இந்த பட்டதாரிகள் சமூகத்திற்கு என்ன தேவையோ அதை உணவு மற்றும் பால்வள அந்த துறையில் செயல்பட வேண்டும். இதுதான் வந்து நம்முடைய முதன்மை நோக்கம்.
தொழில்நுட்ப ரீதியாக இந்த உபகரணங்கள், இயந்திரங்கள், அதே போல் டெஸ்ட்டு செய்வதற்கான கருவிகள், இதெல்லாம் ஆய்வு கூடங்கள், இதெல்லாம் எந்த அளவுக்கு அந்த வசதி வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது?
ஆமாங்க, ஆய்வு ஆய்வுக்கூடங்கள். ஆமாம், வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ நீங்கள் உணவை வந்து தரக்கட்டுப்பாடு, தர நிர்ணயம் பண்ணுறது, அதற்கு வந்து தனி ஆய்வகம் இருக்கிறது. பிறகு வந்து நீங்கள் வந்து மிஷினரி, பதப்படுத்தும் மிஷினரி, வேல்யூ அடிஷன், இப்போ நம்ம என்னென்ன பற்றிலாம் பேசணுமோ அது எல்லாமே எப்படி உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதற்கான உபகரணங்கள் இருக்கிறது. அதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, தியரிட்டிக்கலாக, அதாவது வெறும் பாடமாக படிக்காமல் அதை வந்து நம்ம செயல்முறை ப்ராக்டிக்கலாக செய்கிறது வந்து அது மாணவர்களுக்கு வந்து இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் செயல்முறை பயிற்சி பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த கல்லூரியில் சிறப்பாக உள்ளது. அது இல்லாமல் ஒரு நல்ல நூலகம் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் நூல்கள் இருக்கிறது. விளையாட்டு மைதானம் இருக்குது. நல்ல ஒரு திறந்த வெளியில் ஒரு எண்பது ஏக்கரில் ஒரு பரந்து விரிந்த ஒரு பசுமை இடமாக கல்லூரி விளங்குகிறது.
சரிங்க டாக்டர். இப்போது மாணவர்கள், இளைஞர்கள், தொழில் முனைவோர், விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், நிறுவனங்கள் இவங்கெல்லாம் எப்படியெல்லாம் இந்த கல்லூரியை பயன்படுத்திக்கலாம் டாக்டர்?
அதாங்க நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் மாணவர்கள் வந்து ப்ளஸ் டூ மார்க் அடிப்படையில் வந்து இருங்க. இதுக்கு வந்து நுழைவுத் தேர்வு வந்து நம்ம மாநில இதில் ப்ளஸ் டூ மார்க் அடிப்படையில் தான், அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேத்ஸ் இந்த நாலு சப்ஜெக்ட் தேவை. இது வந்து ஒன்றுங்க. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ விவசாயிகள், இப்போ விவசாயிகளுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு வைங்க. உதாரணமாக ஒருத்தர் வந்தார், சார் என்கிட்ட வந்து கொய்யா நிறையா இருக்குது, அந்த கொய்யா சீசனில் அதிகமாக இருக்குது, மீதி நேரங்களில் அந்த கொய்யா வச்சு என்னால் என்ன பண்ண முடியல அப்படின்ட்டு வர்றாருன்னா, அப்போ அந்த கொய்யா மேம்படுத்தல், மதிப்பு கூட்டல் என்னென்ன பண்ணலாம். இப்போ நீங்கள் கொய்யா பழத்தை வச்சு நீங்கள் ஜாம் பண்ணலாம், ஜெல்லி பண்ணலாம், ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அந்த தொழில்நுட்பத்தை நம்ம அவங்க சொல்லி சொல்லித்தர்றோம்.
ம்.
இதே வந்து ஒரு தொழில் நிறுவனம்னு வச்சுங்க, அவங்களுக்கு வந்து அந்த தொழிலில் ஏதாவது சில சவால்கள் அல்லது ஏதாவது சிக்கல் வந்ததுன்னா அந்த சிக்கல் என்னென்னு நம்மகிட்ட தெரிஞ்சிட்டோம்னா அதற்கு ஏற்ப நம்முடைய ஆராய்ச்சி மாணவர்களுக்கு அதையே ஒரு ஆராய்ச்சி தலைப்பாக கொடுத்து அந்த சிக்கலை தீர்ப்பதற்கான நம்ம வழிமுறைகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
தொழில் முனைவோருக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் வரும் டாக்டர் இந்த உணவு உற்பத்தியில் இருக்கிறவங்களுக்கு?
இப்போ உதாரணத்துக்கு இப்போது இன்றைக்கி வந்து இறைச்சி, இந்த இறைச்சி பொருட்களை பொதித்தல், அதாவது பேக்கேஜிங் வந்து ஒரு பெரிய சவால். இப்போ நீங்கள் பால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் இதே ஒரு முப்பது வருஷத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து பாட்டிலில் தான் வந்தது.
ம்.
இன்றைக்கி வந்து அந்த பேக்கெட் பால் வந்துருச்சு, அப்புறம் டெட்ரா பேக் வந்துருச்சு, பாட்டில் இல்லாமல் பிளாஸ்டிக் இல்லாமல் அதை யூஸ் பண்ணுறாங்க. அதை இன்னும் இன்னும் அது பேக்கேஜிங் நிறையா வந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மளிகை கடைக்கு போனீங்கன்னா எல்லாமே ஒரு நியூஸ் பேப்பரில் பழைய பேப்பரில் தான் கட்டி தருவாங்க. அரிசி வாங்கினாலும் சரி, பருப்பு வாங்கினாலும் சரி, இன்றைக்கி வந்து எல்லாமே நல்லா பேக்கிங் ஆகி வருது. அந்த மாதிரி வந்து இறைச்சிக்கு வந்து இன்னும் அந்தளவுக்கு நம்ம போகல. இப்போ இறைச்சி பொருட்கள் அதுக்கான ஆராய்ச்சி இன்னும் இன்னும் அது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேங்க.
சரி.
அப்போ அது ஒரு சவாலாக இருக்குது. அப்போ அந்த சவாலுக்கு எப்படி நம்ம சரி தீர்வு காணுன்ட்டு அதுக்கான முயற்சிகள் நம்ம எடுத்திருக்கோம்.
தீர்வு காணுவது. இளைஞர்கள், தொழில் முனைவோர் அவங்க எப்படி பயன்படுத்திக்கலாம் டாக்டர்?
தொழில் முனைவோர்கள் வந்துங்க இன்றைக்கி வந்து அதாவது உணவு வந்து அடிப்படை தேவை. மனிதனுக்கு உயிர் வாழ்வதற்கு அடிப்படை தேவை உணவு. அது நல்ல சுவையாகவும் இருக்க வேண்டும், சத்தாகவும் இருக்க வேண்டும், பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த உணவுத் தொழில் வந்து என்றைக்குமே வந்து மாறவே மாறாது, இன்னும் முன்னேறி கொண்டே தான் இருக்கும். அந்த மாற்றத்தை இன்றைய இளைஞர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவை. அதனால் என்றைக்குமே வந்து மனிதன் உள்ளவரை கண்டிப்பாக உணவு உணவுப் பொருட்கான தேவை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் இந்த இது மனதில் வைத்துக்கொண்டு அது இன்னும் நம்ம அந்த உணவு சார்ந்த, பால் சார்ந்த, இறைச்சி சார்ந்த, மீன் சார்ந்த, முட்டை சார்ந்த இந்த ஏதாவது ஒரு ஒரு தொழிலை கண்டிப்பாக செய்து கண்டிப்பாக அவர்களுக்கு என்று ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம்.
ம். அதன் மூலமாக இப்போ தொழில் வாய்ப்புகள் அதிகமாகும், நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து உயரும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் அடி ஆமாம் ஆமாங்க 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 கண்டிப்பாங்க.
சரிங்க டாக்டர். இப்போது இந்த சேவைகளை எல்லாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு அவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, யாரை அணுகணும், எப்படி அணுகணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இதுக்கு நீங்கள் வந்து இந்த கல்லூரி திருவள்ளூர் மாவட்டத்தில் கோடுவெளி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஹில்ஸ் டு திருவள்ளூர், அதாவது செங்குன்றத்திலிருந்து திருவள்ளூர் செல்லும் நெடுஞ்சாலையில் சாலை ஓரமாக அமைந்துள்ளது. நேரில் வருபவர்கள் வரலாம். மேலும் எங்களுடைய பல்கலைக்கழகத்துடைய வெப்சைட் இணையதளத்தில் W W W TANUVAS dot A C dot in என்ற இணையதளத்தில் போனாலும் இந்த கல்லூரியை பற்றி அனைத்து உங்களுக்கு விவரங்களையும் அறிந்து கொள்ளலாம். மேலும் ஏதாவது இமெயில் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். அது வந்து dean C F D T at TANUVAS dot A C dot in அப்படின்ற இதில் போட்டுக்கலாம்.
என்ன பட்டக்கா, சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரியோட பணிகள் குறித்து கல்லூரி முதல்வர் டாக்டர் என் குமாரவேலு அவங்க சொன்ன விவரங்களை கேட்டீங்களா? அது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா?
கண்டிப்பா செம்பருத்தி, இது என்ன கேள்வி? பால் பொருட்கள் சார்ந்த தொழில்நுட்பங்கள்ல இந்த கல்லூரியோட பங்களிப்பும் விவசாயிகளுக்கு உதவுற தன்மையும் ஆச்சரியமா இருக்கு. இந்த விவரங்களை நாம சரியானபடி பயன்படுத்திக்கிட்டா பால் உற்பத்தியில தைரியமா ஈடுபடலாம் போல இருக்கே.
சரியா சொன்னீங்கக்கா. நீங்க கேட்ட விவரங்களை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க.
கண்டிப்பா செம்பருத்தி, நாம பயன்பெறா போல நம்மள சுத்தி இருக்கவங்களும் பயன்பெறணும் இல்லையா? கண்டிப்பா சொல்லுவோம்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும். அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
அந்த
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
நாட்டில் நடமாடும் செல்வம் அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
நாட்டில் நடமாடும் செல்வம், அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
நூற்றுக்கு நூறு நன்மை கால்நடைகளில் கிடைப்பது உண்மை.
நூற்றுக்கு நூறு நன்மை கால்நடைகளில் கிடைப்பது உண்மை.
வீட்டுக்கு வீடு சிறப்பு, ஏர் உழவுக்கு எருதுகள் சிறப்பு.
வீட்டுக்கு வீடு சிறப்பு, ஏர் உழவுக்கு எருதுகள் சிறப்பு.
அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல
தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
இனி தொடர்வது
வேளாண் திட்டங்கள்.
பிரதம மந்திரி கிசான் சம்பதா திட்டம். இந்த திட்டம் பண்ணை வாயில் முதல் சில்லறை விற்பனை நிலையம் வரை திறமையான விநியோகச் சங்கிலி நிர்வாகத்துடன் நவீன உள்கட்டமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட ஒரு விரிவான தொகுப்பு திட்டமாகும். இந்த திட்டம் நாட்டில் உணவு பதப்படுத்தும் துறையின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதோடு விவசாயிகளுக்கு சிறந்த வருமானத்தை வழங்க உதவுகிறது. கிராமப்புறங்களில் பெரிய அளவில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குதல், பதப்படுத்தும் அளவை அதிகரித்தல், விவசாய விளைபொருட்களை வீணாக்குவதை குறைத்தல் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களின் ஏற்றுமதியை மேம்படுத்துதல் ஆகியவை இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். பண்ணையிலிருந்து சந்தை வரையிலான மதிப்புச் சங்கிலியில் உள்ள உணவு பதப்படுத்தலுக்கான நவீன உள்கட்டமைப்பை உருவாக்கும் நோக்கில் நாற்பத்தி ரெண்டு மெகா உணவு பூங்காக்கள், இருநூற்றி முப்பத்தி ஆறு ஒருங்கிணைந்த குளிர் சங்கிலிகளை நிறுவ உணவு பதப்படுத்தும் தொழில் அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. அறுவடைக்கு பிந்தைய விரயங்கள் மற்றும் இழப்புகளை பூஜ்ய நிலைக்கு கொண்டு வருவதற்கான நோக்கங்களை நிறைவேற்றும் வகையில் உணவு பதப்படுத்தும் துறையை மேம்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் விவசாய குழுக்களை கண்டறிந்து அவர்களுக்கு மானியங்கள் வழங்குகிறது.
இதனால் உணவுப் பொருட்களை உற்பத்தி மையங்களிலிருந்து சந்தைக்கு மாற்றுவது தடையின்றி நடைபெற வழிவகை செய்யப்படும். விநியோக சங்கிலிகளின் இணைப்பிற்கான இடைவெளிகளை நீக்க தற்போதுள்ள உணவு பதப்படுத்தும் அலகுகளை நவீனமயமாக்கல் மற்றும் விரிவாக்குதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பதப்படுத்துதல் மற்றும் பாதுகாப்பு திறன்களை உருவாக்கி விவசாயிகளிடையே தொழில் முனைவை ஊக்கப்படுத்தி வருகிறது. இந்த திட்டமானது முன்னூற்றி முப்பத்தி நான்கு லட்சம் மெட்ரிக் டன் விவசாய உற்பத்தியை கையாள நிர்ணயித்துள்ளது. இதன் மூலம் இருபது லட்சம் விவசாயிகள் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான நேரடி அல்லது மறைமுக வேலைவாய்ப்பை உருவாக்க இலக்கு நிர்ணயித்துள்ளது. இது மட்டுமல்லாது உணவு பதப்படுத்தப்படும் துறைக்கு ஊக்கமளிக்கும் வகையில் நூறு சதவீத அந்நிய நேரடி முதலீட்டை அனுமதிப்பது போன்ற பிற நடவடிக்கைகளையும் அரசு எடுத்துள்ளது.
விஞ்ஞான விளக்கப்படி விதை நேர்த்தி செஞ்சி செஞ்சி விதை நேர்த்தி செஞ்சி செஞ்சி முளப்பு கட்டி வித விதைச்சி மூடாக்கா ஓலை போட்டு மூடி வச்சு மூடி வச்சு மூணு நாளைக்கு நீர் தெளிச்சி பூவாளியில் நீர் தெளிச்சி மூடாக்க எடுத்து புட்டு முறையாக தண்ணீர் பாய்ச்சு இருவார காலத்துல கிடுகிடுன்னு நாத்து வளரும். கிடுகிடுன்னு வளர்ந்தா நாத்த கிழுக்குன்னு தான் புடுங்கி நடலாம். சமன்படுத்தின வயலுல தான் சரடு கயிறு அளவு வச்சு ஒரு சதுர மீட்டருக்கு ஓர் இருபது நாத்து வீதம். ஒரு குத்துக்கு ஒரு நாத்த ஒப்புரவா நடவு செய்யலாம். ஒரு குத்துக்கு ஒரு நாத்த ஒப்புரவா நடவு செய்யணும். கோனோக்களை கருவியாலே குறுக்க நெடுக்க இடைவெளியில் பத்து நாளைக்கு ஒருக்காதான் பக்குவமா ஓட்டிவிட்டா. களை எல்லாம் அழிஞ்சொழிஞ்சு காற்று நீரு ஒளி பாஞ்சி நாற்றெல்லாம் வேர் பிடிக்கும், நலக்கமின்றி பயிர் துளிர்க்கும். செடிக்கு நூறு தூறு வைக்கும், செழு செழுன்னு வளர்ந்து நிற்கும். இருவாரம் ஆன பின்ன இலை வண்ண அட்டையோட ஒப்பிட்டு பார்த்து பார்த்து உரமிட்டு பயிர் வளர்க்கணும், உரமிட்டு பயிர் வளர்க்கணும்.
நீர்மறைய நீர் பாய்ச்சும் நீர்ப்பாசன முறையினிலே அறுவடை நாள் நெருங்கும் வரை அப்படியே நீர் பாய்ச்சிடணும். மணிமணியா நெல் விளையும், மணியடையும் தரமுயரும், மகசூலும் அதிகரிக்கும், நம்ம மனசெல்லாம் ஆர்வரிக்கும்.
வருத்தமெல்லாம் போகும்படி, வருமானம் கூடும்படி, திருத்தமாதான் செய்யும்படி, திருந்திய நெல் சாகுபடி, திருந்திய நெல் சாகுபடி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.